இந்த 2026ஆம் ஆண்டு நிறைய ஜோதிட பலன்கள் எல்லாம் பார்த்திருப்போம். SS news டிஜிட்டலுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் என்று பார்த்தால், தனிப்பட்ட 12 ராசிகளையும் பிரித்து ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடத்தில் என்ன நடக்கும், என்னெல்லாம் ஆபத்துகளும் இருக்கிறது என்றதை தான் பார்க்க போகிறோம். அதனால் எளிமையாக நீங்கள் குறித்து வச்சுக்கலாம். முதல்ல பார்க்கக்கூடிய ராசி எது பார்த்தீங்கன்னா மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? ஏழரை சனியில் இருக்கிறீங்க என்பதை ஞாபகத்தில் வச்சுக்க. உடல் ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டியில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதெல்லாம் நெகட்டிவ்ஸ். உடற்பயிற்சி செய்யாத மேஷ ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் வரும். அதில் யாராலும் தப்பிக்கவே முடியாது. யோசிச்சு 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 எவ்வளோ பணம் காசு செல்வாக்கு இருந்தாலும் பிரச்சனை வரும். வயிறு சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரங்கள் தான் உங்களுக்கு எப்பவுமே கவனம். ஆஞ்சநேயரை பிடித்து கொள்வது விசேஷம். வேற என்ன நல்லது நடக்கும் கேட்பீங்க. நெகட்டிவெல்லாம் ஓகே. தொழில் விஷயத்தில் அற்புதம் நடக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் தான் தொந்தரவு. அதுக்கப்புறம் உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். திருமணத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். கல்யாணம்லாம் கரெக்டாக டப்பு டப்பு டப்புன்னு பண்ணிக்கலாம். பெற்றோர் பெரியோருடன் இருந்த மனத்தாங்கல் தீரும். லாபங்கள் ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை, பணம், முதலீடுகள். மேஷராசிக்காரர்கள்லாம் சரியான முதலீடு செய்பவர்கள் கிடையாது. யார் எது சொன்னாலும் அதை நம்பி முதலீடு செஞ்சுட்டு மாட்டிப்பீங்க. கையில் இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணிடுவீங்க. செலவு பண்ணிவிட்டு அப்படியே இருப்பீங்க. ஊர் ஃபுல்லாக சொத்து இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்தா 1 லட்ச ரூபாய் புரட்ட முடியாது. அதெல்லாம் இந்த வாட்டி ஸ்ட்ரீம்லைன் பண்ணுவீங்க. புரியாத புதிராக இருப்பீங்க மேஷராசிக்காரங்க. குடும்பத்துக்கு என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, ரகசியமாகவே இருப்பீங்க. அதெல்லாம் இந்த வருஷம் மாறி குடும்பம் மற்ற எல்லாருக்கும் நிறைய நல்லது சொல்வீங்க, நிறைய நல்லது செய்வீங்க. ஸோ தொழில் அமைஞ்சிரும் மேஷத்துக்கு. படிப்பு தடை போயிடும், திருமண தடைகள் போயிடும், புத்திர சந்தான தடைகள் நீங்குமா. அஷ்டமலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய ராசி மேஷம் 2026ஆம் ஆண்டு. வேற என்ன வேணும்?